கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். Isaiah fifty three verse ten. The pleasure of the Lord shall prosper in his hand. அன்பான சகோதர சகோதரிகளே, யோசேப்பின் வாழ்வில் கர்த்தரின் சித்தம் நிறைவேறியது. யோசேப்பு தன் சகோதரர்களால் பகைக்கப்பட்டார். சகோதரர்கள் பொறாமையினால் யோசேப்பை பார்த்தார்கள். யோசேப்பை குழியில் தூக்கி போட்டார்கள். யோசேப்பை இஸ்மவேலரிடத்தில் விற்று போட்டார்கள். போத்திபாரின் வீட்டில் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் போடப்பட்டார். இரண்டு வருடம் சிறையில் கஷ்டப்பட்டார். பிறகு எகிப்தின் பிரதம அதிகாரியாக கர்த்தரால் உயர்த்தப்பட்டார். யோசேப்பின் வாழ்வில் கர்த்தரின் சித்தம் நிறைவேறியது. யோசேப்பு ஒருவேளை குழியில் தூக்கி போடப்பட்டிருக்காவிட்டால் தகப்பன் வீட்டில் இருந்து ஆடு மேய்த்து கொண்டிருப்பார். எனவே நாம் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம் வாழ்வில் கர்த்தரின் சித்தம் நிறைவேறுகிறது. இயேசுவிடம் ஒரு முறை குஷ்டரோகி ஒருவன் வந்து, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொன்னான். உடனே கர்த்தர், எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி அவனை தொட்டு சுகப்படுத்தினார். இன்றைக்கு நீங்களும் நானும் பலவீனத்தோடு, கஷ்டங்களோடு, கண்ணீரோடு, துக்கத்தோடு, துயரத்தோடு கவலைப்பட்டு கலங்க தேவையில்லை. ஆண்டவரே, உம்முடைய சித்தப்படி என் வாழ்வில் செய்யும் என்று ஜெபிப்போம். ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை நம் வாழ்வில் நிறைவேற்றுவாராக. ஆமென். உமக்கு சித்தமானதை எங்கள் வாழ்வில் செய்பவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஏழை மக்களை ஏமாற்றும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏமாற்றுவதோடு அவர்களின் நல்ல உடல் உறுப்புகளை குறைவான விலைக்கு வாங்கி வெளி இடங்களில் அதிக விலைக்கு விற்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். மனம் திரும்ப உதவி செய்யும். ஏழை மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். யோசித்து நிதானித்து எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய கிருபைகளை அவர்களுக்கு கூட்டிக் கொடும். தங்கள் சரீரத்தை நன்றாக பராமரிக்கக்கூடிய, பாதுகாப்பாக வைக்கக்கூடிய கிருபையுள்ள சூழ்நிலைகளை தாரும். உம்முடைய சமூகத்திலே ஏழை ஜனங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.